Lakshmi dairy farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா டாப் குவாலிட்டியில் ஒரு பெரிய சைஸில் வந்து பார்த்தோம்னா ஒரு கிர்மாட்டை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். வாங்க இந்த மாட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா இரண்டாம் ஈத்து கிர் மாடுங்க. மாடு வந்து பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். என்ன மடி வளத்தில் எவ்வளோ காம்பு வளத்தில் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். மாடு வந்து பார்த்தோம்னா நகை நகைன்னு வந்து பார்த்தோம்னா நல்லா வளர்த்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மாடுலாம் நம்ம ஏரியாவில் எங்கே வளர்க்குறாங்கன்னே வந்து பார்த்தோம்னா தெரிலங்க. இந்த மாதிரி மாடுலாம் இந்த குஜராத்காரனுங்க, ராஜஸ்தான்காரனுங்க தான் வந்து பார்த்தோன்னா இந்த ஃபேஸ்புக் யூடியூப்பில் வந்து பார்த்தோன்னா போட்டுருப்பானுங்க. இந்த மாதிரி மாட்டை வந்து நம்ம ஏரியாவில் இன்றைக்கி தான் நம்ம வந்து பார்த்தோம்னா பார்க்குறோம். ரொம்பவும் ரேரான ப்ரீடு, நல்ல பியூர் கிரில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு, டாப் குவாலிட்டியான மாடு அப்படின்னே வந்து பார்த்தோம்னா சொல்லலாம். கடைப்பல் போட்டிருக்கிறதா வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சுழித்தவர் வந்து பார்த்தோம்னா எதுவும் கிடையாதுங்க. இந்த மாடு வந்து பார்த்துக்கிட்டோம்னா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து இரண்டாம் ஈத்து மாடு. தலையீத்தில் வந்து பார்த்தோம்னா 22 23 லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா தாராளமாக 25 லிட்டர்லாம் ஈஸியாக கறந்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையிலேருந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்தோம்னா ஒரு கிர்மாட்டிலேருந்து 25 லிட்டர் பால் எடுக்கும்போது அந்த ரேட்டு வந்து என்ன விழுவும், நமக்கு எவ்வளோ லாபம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி பாருங்கள். ஒரு ஹெச்எஃப் மாட்டில் வந்து 25 லிட்டர் பால் வரதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பெரிய விஷயம் கிடையாது. ஒரு கிர்மாட்டிலேருந்து வரும்போது வந்து பார்த்தோம்னா பால் வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். நல்ல ரேட் வந்து பார்த்தோம்னா விழுவுங்க. லிட்டர்லாம் வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஒரு ஹெச்எஃப் மாடு, ஜெர்சி மாடு எதை கம்பேர் பண்ணும்போதும் வந்து பார்த்தோன்னா இந்த மாட்டோட பால் ஒரு 2 ரூபா 3 ரூபா வந்து அதிகமாகவே விழுவும். ஸோ நம்ம வந்து ஒரு 20 லிட்டர் ஊற்றணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா அதுலேயே ஒரு 100 ரூபா 150 ரூபா வந்து பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல் ஓவர் the Tamil Nadu, Kerala, பெங்களூர்னு சொல்லி எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் வந்து பார்த்தோம்னா உங்களோடதே வந்துடும். மாடு வந்து பார்த்தோம்னா சேஃபாக டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. டாப் குவாலிட்டியான மாடு, கிர் மாடு. இது மாதிரியான ப்ரீடை வந்து பார்த்தோம்னா நீங்கள் இதுக்கப்புறம் வேறு எங்கேயுமே வந்து வாங்க முடியாது. நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு அப்படின்னே வந்து பார்த்தோம்னா சொல்லலாம். ரெண்டாம் ஈத்து மாடு, கடைப்பல் போட்டிருக்கு. 25 லிட்டர் கறவை வந்து பார்த்தோம்னா இந்த ஈத்துக்கு வந்து எடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம விற்பனையில இருந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலை வந்து பார்த்தோம்னா அவங்க சொல்லி அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்துக்கிட்டோம்னா சில பேர் வந்து பார்த்தோம்னா வெறும் என்கொயரிக்காக மட்டுமே வந்து கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாடு பிடிச்சவங்க வந்து உங்களுக்கு இந்த மாடு உண்மையிலே வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த மாட்டு பிடிச்சிருக்கவங்க வந்து பார்த்தோம்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலை வந்து அனுசரித்து தருவாங்க. அவங்க சொல்கிற விலையிலே வந்து பார்த்தோம்னா அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இரண்டாம் ஈத்து மாடு, கடைப்பல் போட்டிருக்கு. 25 லிட்டர் வந்து ஷுவராக கறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது போன்ற உங்களோட மாடு விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் நம்ம யூடியூப் சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.